சுந்தராபுரத்தில் U turn system சிக்னலை எடுத்துவிட்டு போட்டதால் டிராஃபிக் குறைந்திருக்கிறது, அதை மறுக்க முடியாது. ஆனால் இதுபோல் ஸ்கூல் குழந்தைகள், பெரியவர்கள் ரோட்டை கிராஸ் பண்ண முடியவில்லை. அதற்கு ஒரு ஏற்பாடு செய்ய வேண்டும். வெள்ளலூர் போத்தனூர் வழியாக போகும் பஸ் இங்கே நின்றால் அது டிராஃபிக்காக மாறும். பாருங்கள், இந்த இடத்துல நிறுத்தி ஏற்ற முடியாத சூழ்நிலையில் இங்கே பஸ் அங்கே வந்து நிற்கிது. இது டிராஃபிக்கு அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பஸ் ஸ்டாண்டை இன்னும் கொஞ்சம் தள்ளி சாரதாமல் ரோட்டில் அந்த இடத்துல போட்டால் சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த மதுக்கர் ரோட்டிலேருந்து வர்ற வண்டியை மறுபடியும் மே மேலே போய் U turn போட்டு வரணும். ஆனால் அந்த ஸ்கூல் பஸ்ஸு லாரியெல்லாம் அந்த U turn போடுறப்போ ரொம்ப சிரமப்படுது. பக்கத்தில் வசிக்கிற பொதுமக்களுக்கு கிராஸ் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கும். இருந்தாலும் U turn போகிறது டிராஃபிக் இல்லாமல் இருக்குது.